என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வர வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். பிரசாந்த் கிஷோர் வெளியிட்டிருக்கின்ற ஒரு ரிப்போர்ட் என்பது தமிழ்நாட்டில் திமுகவை ஆட்டம் காண செய்திருக்கிறதா? அப்படி என்ன பிரசாந்த் கிஷோர் திமுக அதிர்ச்சி ஆகின்ற அளவுக்கு ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டு இருப்பார்? இதே பிரசாந்த் கிஷோர் அவர்கள் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் திமுக குறைந்தது முப்பது இடங்களுக்கு மேல தமிழ்நாட்டில் வெற்றி பெறும், இந்தியா கூட்டணி அதிகமாக வெற்றி பெறுகின்ற மாநிலம் அப்படின்னா அது தமிழ்நாடு மட்டும்தான் அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் சொல்லியிருந்தார் ஏற்கனவே. ஆனா பிரசாந்த் கிஷோர் இப்போ அதை தான் சொல்றாரு, தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்தியா கூட்டணி அதிக இடங்களை பெறும், ஆனால் அந்த இடங்கள் என்பது பதினேழிலிருந்து பத்தொன்பது இடங்கள் மட்டும்தான் இந்தியா கூட்டணிக்கு தமிழ்நாட்டில் கிடைக்கும் என்று பிரசாந்த் கிஷோர் ஒரு ரிப்போர்ட் கொடுத்திருக்கார். இதே பிரசாந்த் கிஷோர் தான் தேர்தலுக்கு முன்பு இந்தியா கூட்டணி அதிகமாக வெற்றி பெறுகின்ற இடங்கள் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் கூறியிருந்தார். இப்பொழுதும் அதில் உறுதியாக இருக்கிறார். முப்பதுக்கு மேல இல்ல, இருபதுக்கு உள்ள அப்படின்ற நிலைக்கு பிரசாந்த் கிஷோர் வந்திருக்கிறார். அதற்கு காரணம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவுகள் தமிழ்நாட்டில் முடிந்து விட்டது. வாக்குப்பதிவுல கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பதிவான வாக்குப்பதிவை விட இப்பொழுது மூன்று விழுக்காடு குறைந்திருக்கிறது வாக்கு. இந்த வாக்குப்பதிவு குறைந்திருப்பதற்கான காரணம் என்ன? ஏன் வாக்குப்பதிவு குறைந்திருக்கிறது அப்படின்னு பார்த்தா, ஆட்சியின் மீது இருக்கின்ற அதிருப்தியால மக்கள் வாக்கு செலுத்தி நாம் என்ன செய்ய போகிறோம் என்ற ஒரு கேள்வியை அவர்களுக்குள்ளவே கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஆகையால தான் தமிழ்நாட்டில் பெரும்பாலான மக்கள் வந்துட்டு வாக்கு செலுத்தல அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் சொல்றார். பிரசாந்த் கிஷோருக்கு தமிழ்நாட்டை பத்தி எப்படி தெரியும் அப்படின்னு நம்ம கேள்வி எழுப்பலாம். ஆனா அவர் வந்துட்டு ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளர் அப்படின்னு இந்தியா முழுவதும் பேசப்படும் ஒரு நபராக பார்க்கப்படுகிறார். இரண்டாயிரத்தி பதினான்குல மோடி ஆட்சிக்கு வருவதற்கு காரணமாக இருந்தது பிரசாந்த் கிஷோர். மம்தா பானர்ஜி மேற்கு வங்கத்துல ஆட்சியை பிடிப்பதற்கு காரணமாக இருந்தது பிரசாந்த் கிஷோர். தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல திமுக ஆட்சியை பிடிப்பதற்கு காரணமாக இருந்தது பிரசாந்த் கிஷோர். இப்படி பிரசாந்த் கிஷோர் ஒரு இயக்கத்திற்காக முன்னின்று தேர்தல் வியூகங்களை வகுத்து கொடுத்து அந்த தேர்தலை சந்தித்த அந்த இயக்கங்கள் எல்லாம் ஆட்சியை பிடித்திருக்கிறது. இதனால பிரசாந்த் கிஷோரின் ஐபேக் நிறுவனம் வந்துட்டு உச்சத்துக்கு போயிடுச்சு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியை பிடிப்பதற்கு நானூறு கோடி செலவு செய்திருக்கிறார்கள் பிரசாந்த் கிஷோருக்கு அப்படின்னா பாருங்க.
அவர் போட்டு கொடுத்து விட்டு சென்ற அந்த அடித்தளம் தான் இன்றைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் திமுகவிற்கு கை கொடுத்து கொண்டிருக்கிறது. பதினேழிலிருந்து பத்தொன்பது தொகுதி தான் திமுக வெல்லும் அப்படின்னா மீதம் இருக்கின்ற இருபது தொகுதிகள் எந்த கூட்டணி வெல்லும் அப்படின்ற ஒரு கேள்வி எழுது இல்லையா? அதற்கு பாஜக கூட்டணி குறைந்தது பதினான்கு தொகுதிகளில் வெல்லும் என்று பிரசாந்த் கிஷோர் சொல்லியிருக்கிறார். தமிழ்நாட்டில் பாஜக கூட்டணி பதினான்கு தொகுதிகளில் பாஜக கூட்டணி வெற்றி பெறும் என்று பிரசாந்த் கிஷோர் அந்த ரிப்போர்ட்ல கூறியிருக்கிறார். மீதம் இருக்கின்ற தொகுதிகள் அதிமுக வெல்லுவதற்கு வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று அதிமுக, ஒன்று திமுக, இந்த இரண்டு அணிகள் மட்டுமே தமிழ்நாட்டில் இருக்கின்ற இடங்களை சூறையாடி கொண்டிருந்த காலம் மாறி பாட்டாளி மக்கள் கட்சி எடுத்த அந்த முடிவால தமிழ்நாட்டின் அரசியலில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை மக்கள் நிகழ்த்தியிருப்பதாக அறியப்படுகிறது. பிரசாந்த் கிஷோர் இப்பொழுது வெளியிட்டிருக்கின்ற இந்த ரிப்போர்ட்டால திமுக வந்து மிகப்பெரிய அதிர்ச்சிக்கு உள்ளா இருக்கிறதா. ஆனால் முடிவுகள் வருவது ஜூன் மாதம் நான்காம் தேதி தான். ஜூன் மாதம் நான்காம் தேதிக்கு உள்ள இது போன்று இன்னும் எத்தனை ரிப்போர்ட் வெளியே வரும்னு தெரியாது. ஏன்னா திமுகவுக்கு சாதகமான ஊடகங்கள் திமுக தான் நாற்பதுக்கு நாற்பதுன்னு பேசிட்டு இருக்காங்க. அதிமுகவுக்கு சாதகமான ஊடகங்கள் அதிமுக இருபது தொகுதிகளில் வெற்றி பெறும்னு பேசிட்டு இருக்காங்க. பிஜேபிக்கு சாதகமான ஊடகங்கள் தமிழ்நாட்டில் பிஜேபி கூட்டணி இருபது இடங்களில் வெல்லும் என்று பேசுகிறார்கள். நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் பதினைந்து இடங்களில் வெற்றி பெறும் என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதுவெல்லாம் இன்னும் இந்த ஒரு மாதத்திற்கு இப்படி ஓடிக்கொண்டுதான் இருக்கும். ஆனாலும் உண்மை நிலை என்று ஒன்று இருக்கிறது. அது களத்தில் என்ன நடந்தது என்பதை மக்களுடைய மனநிலையை களத்தில் அவர்கள் வாக்களிக்க செல்லும் பொழுதும் வாக்களித்து விட்டு வெளியே வந்த பொழுதும் அவர்களுடைய செயல்பாடு எப்படி இருந்தது என்பதை அவருடைய பேச்சிலேயே வெளிப்பட்டுவிடும். அப்படி வந்த சில முக்கியமான தகவல்களின் அடிப்படையில தமிழ்நாட்டில் திமுக இருபது தொகுதிகளுக்கு உள்ளதா வெற்றி பெறும் அப்படின்னு சொல்றாங்க. அதை திமுக காரர்கள் நம்ப மறுப்பார்கள். காரணம் என்ன அப்படின்னா, களத்துல திரும்புகின்ற திசையெல்லாம் திமுகவுடைய பணத்தை வாங்கினவனாவே இருக்கிறான். ஆனா அவன் ஓட்டே போடல, திமுக கிட்ட பணம் வாங்கியிருக்கான். திமுக ஆயிரம் கொடுத்தா அதிமுக ஐநூறு, அதிமுக ஆயிரம் கொடுத்த இடத்துல திமுக ரெண்டாயிரம், இப்படி கொடுத்துருக்கு. ஆனா இந்த மாதிரி பணத்தை வாங்கினவன் கொப்ப மூட்டு பணத்தையா கொடுத்த, எத்தனை நாட்களுக்கு கொள்ளையடிச்சு கோடி கோடியா வச்சுக்கிட்டு இன்னைக்கு தேர்தல் வரும்பொழுது மட்டும் ஆயிரம் ரெண்டாயிரம் வெளியே வருதா உங்களுக்கு? இந்த தேர்தலில் வைக்கிறண்டி ஆப்பு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாம் வந்து தெளிவா இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் வாக்களித்த மக்கள் உண்மையிலேயே திமுகவின் மீது கடும் கோபத்தில் வாக்களித்திருக்கிறார்கள். அது களத்துல நல்லா தெரியுது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் திமுக அதிமுகவிற்கு உண்மையிலேயே ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருக்கிறது. எப்படின்னா, இத்தனை ஆண்டுகளாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் ஒன்று திமுக, பிறகு காங்கிரஸ், திமுக காங்கிரஸ், இந்த நிலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் மாறி திமுக அதிமுக, அதிமுக திமுக, இந்த நிலையில்தான் தமிழ்நாட்டு மக்களை வீழ்த்தி கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் அதற்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறது. அதற்கு மிக முக்கியமான காரணம் பாட்டாளி மக்கள் கட்சி எடுத்த அந்த முடிவு. இந்த முடிவை பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு எடுத்திருந்தால் தமிழ்நாட்டில் இந்நேரத்துக்கு அதிமுக திமுகங்கிற இயக்கம் அரியணையிலிருந்து அகற்றப்பட்டிருக்கும். தமிழ்நாட்டில் திமுக இப்போ சிலர் வந்துட்டு பிஜேபி கூட கூட்டணி வச்சு ஐயா தப்பு செஞ்சிட்டாரு, அதிமுகவோட கூட்டணி கூட வச்சிருக்கலாம், ஆனா பிஜேபி கூட கூட்டணி வச்சுது ஐயா தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னு உருட்டுகின்ற உருட்டல் மன்னன்களை நான் பார்க்கிறேன். நான் என்னன்றேன்னா, பிஜேபி என்ற இயக்கம் இந்தியாவையே ஆண்டுட்டு இருக்கு. அதிமுகங்கிற இயக்கம் தமிழ்நாட்டை ஆண்ட இயக்கம். ஆனா அதிமுகங்கிற இயக்கம் தமிழ்நாட்டை பல ஆண்டுகள் ஆண்டும் கூட உண்மையிலே தமிழ்நாட்டு மக்களுக்கு அந்த இயக்கம் செய்திருக்கின்ற அநீதிகளை யாருன்னா யோசிச்சு பாக்குறீங்களா? பொதுவா பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு என்ற அந்த இடஒதுக்கீட்டு விவகாரத்துல அதிமுக செய்த அநியாயம் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த செயல்பாட்டை ஆரம்பத்துல இருந்து கடைசியில உச்சநீதிமன்றத்துல அந்த பத்து புள்ளி ஐந்து ரத்தான வரைக்கும் அதிமுகவின் நிலைப்பாடு எப்படி இருந்ததுன்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா அதிமுக எவ்வளவு பெரிய சாதி வெறி பிடித்த ஒரு இயக்கம்னு உங்களுக்கு தெரியும். அவர்களுடைய இலக்கு அதிகாரம், அவர்களுடைய இலக்கு வாக்கு வங்கி, அவர்களுடைய இலக்கு மக்களின் வாழ்வியல் உயர்வு அல்ல. அவர்களுடைய இலக்கு வாக்கு வங்கி. அந்த வங்கியை நம்முடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு அடுத்தடுத்த தேர்தல்கள்ல தொடர்ந்து நம்ம வெற்றி பெறணும், அதிகாரத்துல நம்ம இருக்கணும், அதிகாரத்தை விட்டு வெளியே வந்து வெறும் கையில நம்ம முழம் போடக்கூடாதுங்கிறதுல தெளிவா இருக்கான் அதிமுக. பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு கொடுத்த நாள் முதல் அது நீதிமன்றம் பறித்த நாள் வரையில வாயே திறக்காத எடப்பாடி எப்படி கொடுத்தாரப்ப? மருத்துவர் ஐயாவினுடைய அழுத்தத்துல கொடுத்தார். இத்தனை ஆண்டுகளாக நீங்க தமிழ்நாட்டில் ஆட்சி செய்து யாருக்கு என்ன செய்திருக்கிறீர்கள்? தமிழ்நாட்டின் மக்களின் உரிமைகளை ஒருநிலைப்படுத்த யோகிதை இல்லை, துப்பில்லை.
மீண்டும் அதிமுகவுக்கு கூட்டணி வைத்து அதிமுகவை வளர்த்து விடணும். இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல மருத்துவர் ஐயா செய்த மிகப்பெரிய தவறு இப்பவும் தமிழ்நாட்டில் பல பேர் அதை தான் பேசிட்டு இருக்காங்க. அதிமுகங்கிற அந்த இயக்கத்துக்கு மருத்துவர் ஐயா உயிர் கொடுத்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல அந்த கூட்டணியை மருத்துவர் ஐயா வைக்காத இருந்திருந்தா அதிமுக காணாம போயிட்டு இருக்க நேத்தி. ஆனா இதே நிலையில தான் ஜெயலலிதா அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல மருத்துவர் ஐயாவை அவருடைய அலுவலகமான தி நகருக்கு போயிட்டு மருத்துவர் ஐயாவோட கையை பிடிச்சி காலா நினைச்சுக்கிட்டாரு. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் ஆட்சிக்கு வந்துட்டாங்க. இதெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சி செய்த தவறுகளில் மிக முக்கியமானதுதான், நாங்க மறுக்கவே இல்லை. ஆனா இவ்வளவு நன்மைகள் பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவுக்கு செய்தோம். பாமகவினுடைய கோரிக்கையில் மிக முக்கியமானது தமிழ்நாட்டில் உள்ள பெரும்பான்மை சமூகத்தின் வாழ்வியலுக்கு ஒரு விடியல் வேண்டும். அந்த வாழ்வியலின் விடியலை அவர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா அவர் தனி இடப்பங்கீடு வேணும்னு கேட்டார். அந்த தனி இடப்பங்கீட்டை எப்படி கொடுத்தார் எடப்பாடின்னு எல்லாருக்கும் தெரியும். பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு எப்படி சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது என்பது பெரும்பாலான மக்களுக்கு தெரியாது. எடப்பாடி அவர்கள் அந்த பத்து புள்ளி ஐந்து விவகாரத்தில் எவ்வளவு சூழ்ச்சியாக செயல்பட்டார் என்பது பாட்டாளி மக்கள் கட்சியினருக்கு மட்டும்தான் தெரியும். எடப்பாடி அவர்கள் நினைத்திருந்தா ஒரு மாதத்திற்கு முன்பே அதை சட்டமன்றத்தில் அறிவித்திருக்கலாம், ஆறு மாதங்களுக்கு முன்பே அறிவித்திருக்கலாம், ஒரு ஆண்டிற்கு முன்பே அறிவித்திருக்கலாம். ஏன் அறிவிக்க முன்வரல? ஏன் கடைசி அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அதை கொண்டு போய் சட்டமன்றத்தில் அறிவிச்சாங்கன்னா, மருத்துவர் ஐயா அவர்கள் ஜி கே மணி ஐயா அவர்களை அனுப்பி மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை கொடுத்த காரணத்தினால அவசர அவசரமாக அந்த பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு சட்டமன்றத்தில் கொண்டு போய் சட்டமாக்கப்பட்டது. ஆனா மு க ஸ்டாலினும் அவருடைய மச்சானும் ரெண்டு பேரும் சேர்ந்து வன்னியருக்கு பத்து புள்ளி அஞ்சு நீங்க கொடுத்துட்டா நாங்க விட்டுருவோமா அப்படின்னு சொல்லி அதை நீதிமன்றம் வரைக்கும் கொண்டு போய் எல்லா மக்களையும் சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்தானா ஆண்டின்னு எல்லா மக்களையும் போயிட்டு சும்மா கிடந்த மக்களை எல்லாம் தூண்டி விட்டு அவர்களுக்கு நீதிமன்றம் செல்லுவது வரை இந்த திமுகவே உதவி செய்து கடைசியில பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு உச்ச நீதிமன்றத்தில் போய் பறிக்கிற அளவுக்கு பண்ணாங்க. இதுதான் திமுக அதிமுகவினுடைய மக்கள் நல பணிகள். வன்னியர்கள் மீது திமுக அதிமுகவுக்கு இருக்கின்ற பற்று, பாசம், அன்பு. நீங்க திரும்ப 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 கொண்டு போய் திமுகவுக்கும் அதிமுகவும் ஓட்டு போடுங்க, கடைசி வரைக்கும் அவங்க காலில் தான் நீங்க விழுந்து கிடக்கணும். உங்களுக்காக அவங்க ஒன்றும் செய்ய மாட்டான். இன்றைக்கு நீ விழுந்து கிடப்ப, நாளைக்கு உம்புள்ள போய் விழுந்து கிடப்பான். பாட்டாளி மக்கள் கட்சி திமுகவையும் அதிமுகவையும் ஒழிச்சு கட்டணும் தமிழ்நாட்டிலனா, திமுக அதிமுகவிற்கு எதிராக தமிழ்நாட்டில் வலுவான ஒரு கட்டமைப்பை உருவாக்கி ஆகணும். அது நான் மட்டுமே தனியாக நின்றால் உருவாகிடாது. சீமான் பேசுற மாதிரி சீமான் பேசுற மாதிரி பேசிட்டு இருந்தா இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பதுல தான் அது சாத்தியமாகும். அன்றைக்கு இன்று இருப்பவர்கள் யாருமே இருக்க மாட்டோம். நம்மளுடைய அடையாளம் தடங்கள் கூட இருக்காது. ஒரு கை ஓசை ஒளி வராது. பல கைகள் சேர்ந்து ஒன்றாக இணைந்து தகர்த்தால் கண்டிப்பாக இந்த அநீதி கோட்டையை அடித்து நொறுக்க முடியும். அதற்காகத்தான் மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு சரியான முடிவை எடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இப்படி ஒரு அணியை கட்டமைத்திருக்கிறார். இந்த அணி வலுவாக நின்றால், இந்த அணியோடு மக்கள் கைகோர்த்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் திமுக அதிமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வரவே முடியாது. பாமக தான் ஆட்சிக்கு வரும் அப்படின்னு சொல்றீங்களா அப்படின்னு கேட்காதீங்க. பாமக நேரடியாக ஆட்சியில போய் அமரலனாலும் பாமக இல்லாத இவங்களால் ஆட்சி அமைக்க முடியாது. பாமகவினுடைய தயவு இருந்தால்தான் இவங்களால் ஆட்சி அமைக்க முடியும். அப்படிங்கிற ஒரு நிலை வந்தால் தமிழ்நாட்டில் பல மாற்றங்கள் வரும். அதில் என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் தமிழ்நாட்டின் அவசியம் இருக்கிறது என்பதை நம்ம இன்னொரு காணொலியில் பார்ப்போம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.